அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு மோட்டிவேஷ்னல் சீரீஸில் ஃபோர்த் டே இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். So most of them are fail to get along because they fear each other. They fear each other because they don't know each other. They don't know each other because they have not communicated well. So most people are fail to get along because they fear each other. They fear each other because they don't know each other. They don't know each other because they have not communicated well. So நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் எப்போவுமே ஒரு ஃபெயிலியர் வருதுன்னா there are so many things happen for the failures. So நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நம்ம தோற்று போகிறதுக்கு நிச்சயமாக இருக்கும். அதில் ஒன் ஆஃப் the reason தான் என்ன ரீசன்னா not able to get along with the effective people, positive people. அந்த மாதிரி ஒரு சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் கிட்ட நம்ம ஒரு கனெக்டடாக இல்லாமல் இருக்கிறது தான். நம்மளால் ஏன் கனெக்டடாக இல்லாமல் இருக்கோம்? ஒரு சக்ஸஸ் ஆகிருக்காங்க, அவங்க கிட்டேருந்து நம்ம நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டோன்னா நம்மளும் சக்ஸஸ் ஆகிடுவோம். அப்போது அந்த சக்ஸஸ் ஆகிறதுக்கு நம்ம கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இன் பிட்வீன் அஸ். அது என்னதுன்னு நம்ம பார்த்தோன்னா கம்யூனிகேஷன். நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு கொள்ளாமல் இருக்கிறது மட்டும்தான். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம நல்லா படிக்கணும், நம்ம ஒரு ஸ்டேட் ரேங்க் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளுடைய கைட்ஸை, நம்மளுடைய டீச்சர்ஸை, நம்மளுக்கு யார் சொல்லிக் கொடுக்குறாங்களோ அவங்க கிட்ட நம்ம எப்போவுமே கனெக்டடாக இருக்கணும். அப்போ எப்போ நம்ம கனெக்டடாக இருக்கோம்? அவங்க கிட்ட நம்ம டவுட்ஸ் கிளாரிஃபைஸ் பண்ணும்போதும், அவங்க கிட்ட பாடங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கும் போதும். அது மட்டும் கிடையாது, நம்ம எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும், நம்ம எந்த ஒரு செயல்களில் நம்ம அச்சீவ் பண்ணணும்னு நினச்சாலும் நம்ம எப்போவுமே நம்மளை விட நல்லா சக்ஸஸ் ஆகியிருக்க நம்ம ஃபீல்டில் இருக்கிறவங்க கூட டச்சில் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்றது தான். ஸோ ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தோன்னா வீட்டு வேலைகள்லாம் எப்படி செய்யறது, சமையல் எப்படி கற்றுக்கிறது, வீட்டில் எப்படி நம்ம வேலைகளை டைம்குள்ளே நம்ம செஞ்சு முடித்து நம்ம அடுத்த வேலையை நம்ம பார்க்கறது, இப்போ ஏர்னிங்ஸ்ன்னு பார்க்கும்பொழுது நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே எப்படி நம்ம ஏர்ன் பண்ணுறது, இது எல்லாமே நாம் தெரிஞ்சுக்கணும். நம்மளை விட ஒரு ப்ரையாரிட்டியில் இருக்காங்களே, ப்ரையாரிட்டிஸில் இருக்காங்களே, ஃப்ரண்ட்டில் இருக்கிறவங்க கிட்ட, சக்ஸஸ் ஆன கிட்ட நம்ம கற்றுக்கணும். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம எப்போவுமே கம்யூனிகேஷன் ஸ்கில் நம்மளுக்கு இருக்கணும், கம்யூனிகேஷன் இருக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் திருவண்ணாமலைக்கு போகும்போது நான் ரேகா மேடமாக நான் பார்த்தேன். அவங்க கிட்ட நான் போய் பேசுகிறேன், மேடம் நீங்களும் யூடியூப் பண்ணிட்டு இருக்கீங்களா என்ன ஏதுன்னு. அவங்க கிட்ட இருந்து நான் நம்பர் வாங்கினேன். அடுத்து என்னோட சேனல் மானிட்டைசேஷன் ஆயிருக்கு. முடிச்சிட்டியா அர்ச்சனா? என்ன எழுதிட்டு இருக்கா?
இப்போ என்ன பண்ண போற? தண்ணி குடிச்சிட்டு வா. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு கம்யூனிகேஷன் நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும். எப்போவுமே ஒருத்தவங்க கூட நம்ம என்ன நம்ம அச்சீவ் பண்ணணும்னு ஆசைப்படுறோமோ அவங்க கூட நாம் நிறைய டவுட்ஸ் கிளியர் பண்ணிக்கிறது, அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது. அவங்களுக்கு நேரம் இல்லைன்னா அவங்கக்கிட்ட உங்களுக்கு நேரம் இருக்கும்போது எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு அவங்கக்கிட்ட நாம் கேட்டு தெரிஞ்சுக்கணும். பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் சொல்லுவாங்க. நாம நாரா இருந்தா கூட மனம் வீசுகிற பூக்கள் மாதிரி ஒரு அச்சீவ் பண்ணவங்க, வெற்றி அடைந்தவங்க கூட நாம சேர்ந்து நாம அவங்க கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை நம்ம கத்துக்கும் பொழுது நிச்சயமா நாம ஜெயிப்போம் அப்படின்றது தான். ஸோ ஒரு நல்ல ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில் வேணும். யார்கிட்டையுமே பயப்படாத பேசுங்க. பயம் இருந்துச்சுன்னா நிச்சயமா நம்மளால வெற்றி அடையவே முடியாது. நிச்சயமா நம்மளுக்கு முன்னாடி இருக்கிறவங்க, என்னோட வாழ்க்கையில நான் பார்த்த வரைக்கும் எல்லாருமே ஒரு கஷ்டப்படுறவங்களுக்கு, ஒரு வேலை தெரியாதவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும், அவங்களும் வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோட தான் இருக்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம வெற்றி அடைந்தவங்கள அவங்கள பார்க்கறதுக்கு இமயமலை போல உயரத்துல இருந்தாலும் கூட அவங்க நமக்கு அவங்க இமயமலையா இருந்தா கூட நம்ம ஒரு சின்ன தூசியா அந்த பூமியில இருந்தா கூட நமக்கு அவங்க உதவி செய்யணும். நம்மளுடைய வாழ்க்கையும் அவங்கள போல இமயமலை போல உயர்ந்து வெற்றி அடையணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஸோ நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் நமக்கு வாழ்க்கையில முன்னேறவங்களுக்கும் முன்னேற்றம் அடைஞ்சவங்களுக்கும் இடைப்பட்ட தூரத்துல இருக்கிற ஒரு முக்கியமான காரணம் தடைன்னு சொன்னா என்னன்னா பயம்தான். பயப்படவே பயப்படாதீங்க. எதுக்கு நம்ம பயப்படணும்? கடவுள் நம்மளுக்கு நிச்சயமா நல்ல வழியை கொடுப்பாரு, நல்ல ஒரு வெற்றியை கொடுப்பாரு. அதுக்கு ஒரு தடையா இருக்கிறது பயம் மட்டும்தான். அந்த பயத்தை நம்ம நீக்கிட்டு நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்மளுடைய வேலை சம்பந்தமா யார் யாரெல்லாம் முன்னாடி இருக்காங்களோ, வெற்றி அடைஞ்சிருக்காங்களோ அவங்கக்கிட்ட பேசி நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பயத்தை விட்டொழிக்கணும் அப்படின்றது. லக்ஷ்ணா வாமா, பயத்தை விட்டொழிக்கணும். அடுத்தது நம்ம என்ன பண்ணணும்? பயத்தை விட்டொழிச்சு முடிச்ச பிறகு ஒருத்தருக்கு ஒருத்தர் பயம் இல்லாத நாம அவங்க கிட்ட நம்ம பேச முயற்சி பண்ணணும். ஸோ அவங்க ரொம்ப பிஸியாக இருக்காங்க அப்படின்னு இருந்தால் கூட ஒரு சின்ன ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நிச்சயமாக நம்மளுக்கு அவங்க கூட பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இறைவன் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. உட்காருமா. எந்த கொஸ்டின் எழுதுறேன்? How did the old man disguise himself? The old man disguised himself as a beggar. அடுத்த கொஸ்டின் என்ன வருது? How did the old man disguise? அது எழுதி முடிச்சுட்டு அடுத்த கொஸ்டின் என்னம்மா? அடுத்த கொஸ்டின் என்னதுமா?
சார், இது வேணாம் சார்.
அடுத்து என்ன படிக்கணும் இப்போ?
இது வேண்டாம்.
அடுத்து படி. Look at the hospitality mother nature. இதை படி உட்காந்து. Having the money. So இப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக நம்ம பார்க்கும் பொழுது நம்மளுக்கு நிறைய கடமைகள் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இருந்தாலும் இந்த வாழ்க்கையை நாம் வெற்றி அடைவதற்கு நம்மளால் ஆன முயற்சிகளை தொடர்ந்து நம்ம பண்ணிகிட்டே வரணும். அந்த முயற்சிக்கு ஒரு மாபெரும் தடையாக நம்ம வெற்றிக்கு இருக்கிறது ஒன் ஆஃப் the reason நம்ம சொல்ல போனால் பயம். பயப்படவே வேண்டாம். நம்ம பயப்படாத நம்ம தொடர்ந்து நம்ம முயற்சி பண்ணிகிட்டே வரணும். அப்படி முயற்சி பண்ணிகிட்டே வரும்பொழுது நிச்சயமாக நம்ம வெற்றி அடைவோம் அப்படின்றது தான். So most of people are not able to get along because the reason is fear for each other. They fear for each other because they don't know each other. They don't know each other because they have not communicated well. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்காததுனால தெரிஞ்சுக்க முடியாமல் போயிடுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிஞ்சுக்க முடியாமல் போகிறது எதனாலனா அவங்களுக்குள்ளே இருக்க பயத்தினால மட்டும்தான். ஸோ பயப்படாத நீங்கள் பேசுங்க. பயப்படாத உங்களுடைய வெற்றிக்கு ஒரு தடையாக இருக்கிற அந்த பயத்தை நீங்கள் போக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையை உங்களுடைய வெற்றி பயணத்தை துவங்குங்க அப்படின்றது தான். என் பேர் லதா. நம்ம UTO Space TV motivational temple daily home vlogs அப்படின்றதுக்காக. Thank you friends, have a great day.